மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஆறாவது முறையாக மத்திய பட்ஜெட்டை வரும் வியாழக்கிழமை, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்கிறார். இதன் மூலம் முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாயினுடைய சாதனையை அவர் சமன் செய்ய உள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் வென்று பாஜக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய போது பிரதமர் நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். அந்த ஆண்டின் ஜூலை மாதம் தனது முதல் மத்திய பட்ஜெட்டை அவர் தாக்கல் செய்தார். தற்போது தொடர்ந்து ஆறாவது முறையாக வரும் நிதியாண்டுக்கான இடைக்கால மத்திய பட்ஜெட்டை அவர் வரும் வியாழக்கிழமை, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்ய இருக்கிறார். மேலும் ஐந்தாண்டு ஆட்சி காலமும் நாட்டின் நிதியமைச்சராக தொடர்ந்து ஆறு மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண் என்ற பெருமையையும் நிர்மலா சீதாராமன் பெறுகிறார். ஆறாவது முறையாக மத்திய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் சூழலில் தொடர்ந்து ஐந்து பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், முன்னாள் நிதியமைச்சர்கள் அருண் ஜேட்லி, ப. சிதம்பரம், யஷ்வந்த் சின்ஹா ஆகியோரினுடைய சாதனையை அவர் முறியடிக்கிறார். கடந்த 1959 முதல் 1964ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து ஆறு மத்திய பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் சாதனையையும் அவர் சமன் செய்ய உள்ளார். நிகழாண்டு மத்தியில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வரும் நிதியாண்டின் முதல் காலாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை வரும் வியாழக்கிழமை பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்கிறார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். பெரிய கொள்கை மாற்றங்கள் எதுவும் இருக்காது என கருதப்படும் இந்த பட்ஜெட்டில் பிரமிக்கத்தக்க அறிவிப்புகள் இருக்காது என ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருந்தார். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு அமையவிருக்கக்கூடிய புதிய ஆட்சியில் அடுத்த மூன்றாண்டு காலத்திற்கான பட்ஜெட் வரக்கூடிய ஜூலை மாதத்தில் தாக்கல் செய்யப்படும். ஆறு பட்ஜெட்டுகளில் ஐந்து பட்ஜெட்டுகள் ஆண்டு முழுமைக்கான ஆனுவல் பட்ஜெட்டுகளாகும். ஒரு பட்ஜெட் இடைக்கால பட்ஜெட் ஆகும்.